தற்போது இருக்கும் காளகஸ்தி திருக்காளகஸ்தி பொத்தப்பியைச் சேர்ந்த உடும்பூரை தலைநகராக கொண்டு நாகன் அப்படிங்கிற ஒரு வேடன் தலைவனாக அந்த வனத்தில் ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவரது மனைவி பெயர் தத்தை. இவங்களுக்கு ரொம்ப நாளாகவே குழந்தை பாக்கியம் இல்லை. முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் வேண்டிக்கிட்டு குரவை கூத்து ஆடுறதும் பெருவிழா நடத்துகிறதும் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய அருள்னால் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தின் அப்படின்னு இருந்ததாம். அதாவது ரொம்ப குண்டாக இருந்ததாம். அந்த குழந்தை பிறந்த உடனேயே வானத்திலிருந்து தேவர்கள்லாம் பூ மாதிரி பொழிந்தாங்களாம். குழந்தை குண்டாக இருந்ததுனால அவனுக்கு திண்ணன் அப்படின்னு பேர் வச்சாங்க. குழந்தைய நிறைய அணிகலன்கள்லாம் பூட்டி ராஜபோகமாக வளர்த்தாங்க. அவங்களுக்கு சிறு வயதிலேயே வில் வித்தையும் முறைப்படியே கற்றுக் கொடுத்தாங்க. திண்ணனின் தந்தைக்கு வயதாகிவிட்டது. திண்ணனுக்கு வயது பதினாறு. பதினாறு வயது பாலகனான அவனை தலைவனாக ஆக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. தனது தலைவர் பதவியை ஏற்க திண்ணனிடம் கூறியதோட அந்த நாளை ஊர் கூடி சிறப்பாக வழிபாடு செஞ்சு புலித்தோலில் உட்கார வச்சு சில வகையான சடங்கு முறைகளெல்லாம் செஞ்சு வேடர்களின் தலைவனாக ஆக்குனாங்க. நாணன் காடன் அப்படிங்கிற ரெண்டு பேரையும் வனத்துக்கு அனுப்பி வச்சாங்க. இவர்கள் தான் உனக்கு அமைச்சர்கள், இவர்களோடு பத்திரமாக போய் வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. வில், வாள் மற்றும் வேட்டை நாயோட அவங்க காட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் காட்டில் போய் ரொம்ப நேரமாக எந்த ஒரு விலங்கும் கிடைக்காம கஷ்டப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பன்றி வந்தது. அந்த பன்றியை துரத்திட்டே போனாங்க. ரொம்ப தூரம் துரத்திட்டே போய் அது ஓட ஓட அதுக்கு மூச்சு மூச்சு திணறல் ஏற்பட்டு அது ஆஸ்வாசப்படுத்திக்க ஒரு இடத்துல பதுங்கி இருக்கும்போது அதை அம்புனால் கொன்னுட்டாங்க.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.